Superstar rajinikanth Lokesh Kanagaraj இயக்கும் கூலி படத்தில் நடித்து வருகின்றார். இவருடைய நடிப்பில் இறுதியாக வெளிவந்த திரைப்படம்தான் ஒரு கலவையான விமர்சனத்தை பெற்றது. இதன் காரணத்தினால் லோகேஷ் கனகராஜ் இயக்கும் படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ரசிகர்கள் வைத்துள்ளார்கள். ஜெயிலர் படத்திற்கு பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த லால் சலாம் மற்றும் வேட்டையன் ஆகிய படங்களில் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய தவறியது. அதிலும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தயாரித்த லால் சலாம் திரைப்படம் படுதோல்வியை சந்தித்தது. இதைத் தொடர்ந்து வேட்டையன் திரைப்படத்தில் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டாக ரஜினிகாந்த் நடித்திருக்கின்றார். இந்த திரைப்படத்தில் பகத் பாசிங், ரித்திகா சிங், மஞ்சு வாரியர் போன்ற பல முன்னணி பிரபலங்கள் நடித்ததனால் இந்த படம் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு காணப்பட்டது. ஆனாலும் இந்த படம் கலவையான விமர்சனங்களையே பெற்றது. அதன் பின்பு தற்போது லோகேஷ் இயக்கும் கூலி படத்தில் நடித்து வருகின்றார் ரஜினிகாந்த். இந்த படத்தில் 38 வருடங்களுக்கு பிறகு சத்யராஜ் ரஜினியுடன் இணைந்திருக்கின்றார். லோகேஷ் கனகராஜ் இயக்கிய படங்கள் வசூலில் மிகப்பெரிய சாதனை படைத்து வருகின்றன. அதனால் இந்த படம் மீது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு காணப்படுகின்றது. இந்த நிலையில் இன்றைய தினம் திருவண்ணாமலையில் ஏற்பட்ட நிலச்சரிவை உயிரிழந்த 7 பேர் தொடர்பில் செய்தியாளர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திடம் வினவிய போது அதற்கு அவர் அளித்த பதில் பலரையும் முகம் சுளிக்க வைத்துள்ளது. இதனை புளு சட்டை மாறனும் வைத்து விமர்சனம் செய்துள்ளார். அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இன்றைய தினம் விமான நிலையம் வந்தபோது அவரிடம் செய்தியாளர்கள் திருவண்ணாமலையில் ஏற்பட்ட சம்பவம் தொடர்பிலும் அதில் உயிரிழந்த 7 பேர் தொடர்பிலும் கேள்விகளை எழுப்பியுள்ளார்கள். அதற்கு அவரோ எதுவுமே தெரியாதது போல எப்போ ஓ my God sorry என சொல்லிவிட்டு சென்றுள்ளார். இந்த விடயத்தை விமர்சித்த புளு சட்டை மாறன் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் ராஜீவ்காந்தி கொலை வழக்கின் போது கைதானவர்களை யார் அந்த 7 பேர் என கேட்டார். அப்பொழுது திருவண்ணாமலை சம்பவம் தொடர்பில் கேட்டதற்கு என்ன நடந்தது, எப்போது நடந்தது என்கின்றார். அதிலும் ஓ my God என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் தலைவரின் அதிரடி பஞ்ச்கள் நோ கமெண்ட்ஸ் தெரியாது எப்போ ஓ my God என்று பதிவிட்டிருக்கின்றார். தற்போது ப்ளூ சட்டை மாறன் பதிவிட்ட ட்வீட்கள் ரெண்டாகி வருகின்றன.